So I take up this immense pleasure in calling Dr. Shekhar Raghavan. He is a PhD in physics in 1976 from Madras University. He has also led a various positions. He was a trustee in Akash Ganga Trust, it is an NGO. In Jan 2003, he was selected as a Ashoka Fellow by US-based NGO. He was also awarded a Harmony Silver Award in 2010 by an NGO founded by Tina Anil Ambani. So based on his services, the Government of India of NCT Delhi invited to offer his services in rainwater harvesting from July 16, 2015. So right now he is a director in rainwater harvesting services, and he is emphasizing many on this rainwater harvesting. So he has made a splendid of work in this rainwater harvest. So I call upon Mr. Dr. Shekhar Raghavan to carry on his words. The dais is yours, sir. Thank you.
என்னுடைய மாலை வணக்கம். அவங்க சொன்ன மாதிரி என்னுடைய பேர் சேகர் ராகவன். மழை இல்லம் அப்படின்னு சொல்லி ஒன்று நடத்திட்டு வரோம் சென்னையில். இது ஒரு தகவல் மற்றும் உதவி மையம். இது அடையாறில் காந்தி நகர்ன்ற ஒரு இடத்துல இது ஒரு பர்மனண்ட் எக்ஸிபிஷன் மாதிரி இருக்கும். இதுதான் எங்களுடைய ஆஃபீஸு. இதில் மூன்று விதமான காரியங்கள் பண்ணுறோம். ஒன்று இந்த மழைநீர் சேமிப்பை பற்றிய ஒரு விழிப்புணர்வு மக்கள் மத்தியில் ஏற்படுத்திட்டு வரோம். அதாவது பள்ளி மாணவர்கள்லேருந்து ஆரம்பித்து கல்லூரி மாணவர்கள், இன்ஜினியர்ஸு, பில்டர்ஸு, ஆர்கிடெக்ட்ஸு எல்லாருக்குமே ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்திட்டு வரோம். ரெண்டாவது, யார் வீட்லையாவது மழைநீர் சேமிப்பை அமல்படுத்தணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா எங்களுக்கு ஃபோன் பண்ணி உங்கள் அட்ரஸை கொடுத்துட்டிங்கன்னா நாங்கள் எங்கள் ஆளை அனுப்பிச்சு எப்படி டிசைன் பண்ணுறது, என்ன மாதிரி மழைநீர் சேமிப்பு டிசைன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆலோசனை கொடுக்குறோம். இந்த ஆலோசனை இலவசமாக தான் தரோம். இதுக்கு நாங்கள் ஒன்றும் சார்ஜ் பண்ணுறதில்ல. We give only free advice. மூன்றாவது, நிறைய ஸ்டடீஸ் பண்ணிகிட்டே வரோம், சர்வேஸ் நிறைய பண்ணுறோம். இந்த மழைநீர் சேமிப்புனால மக்களுக்கு என்ன பலன் கிடச்சிருக்கு, இது எப்படியெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க மக்கள் அப்படின்னு பல சர்வே இது வரைக்கும் பண்ணியிருக்கிறோம்.
ஸோ நாங்கள் வந்து குறிப்பாக இந்த தனி வீடுகள், இல்லை அடுக்குமாடி குடியிருப்புகள், இல்லை ஒரு காலேஜு, ஒரு ஹாஸ்பிட்டல், ஒரு ஆஃபீஸு, அந்த மாதிரி இடங்கள்ல தான் எப்படி மழைநீர் சேமிக்கலாம் அப்படின்ற ஆலோசனை தரோம். இப்போது மழைநீர் சேமிப்புன்னு எடுத்துட்டிங்கன்னா இது ரெண்டு விதமாக பிரிக்கலாம். ஒன்று வந்து கிராமப்புறங்களில் மழைநீர் சேமிப்பு, ரெண்டாவது நகர்ப்புறங்களில் மழைநீர் சேமிப்பு. இந்த மாதிரி ப்ராடாக ரெண்டாக பிரிச்சுக்கணும். ஸோ கிராமப்புறங்களில் மழைநீர் சேமிப்பு வந்து பாரம்பரியமாக நடந்துட்டு வருது. இதுதான் வந்து குளங்கள், ஏரிகள், கண்மாயின்னு சொல்கிறாங்க, ஊரணிகள்னு சொல்கிறாங்க. இதுதான் வந்து ஒரு சுப்பிரமணியம் சார் பண்ணுற மாதிரி அந்த மாதிரி ஒரு வேலை. இப்போது சென்னையை எடுத்துட்டிங்கன்னா முதல்ல சென்னை வந்து 174 176 ஸ்கொயர் கிலோமீட்டர்ஸாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் இப்போ எக்ஸ்டெண்டட் ஏரியான்னு சொல்கிறாங்க. இது வந்து 426 ஸ்கொயர் கிலோமீட்டர்ஸாக பெருசாக இருக்குது. இந்த ஓல்டு சென்னை 174 ஸ்கொயர் கிலோமீட்டரில் ஒரு குளமும் கிடையாது எனக்கு தெரிஞ்சு. இந்த செட்பெட்டில் ஒரே ஒரு லேக் இருக்கும், அதில் தான் போட்டிங்லாம் விடுவாங்க. அதுதான் எனக்கு தெரிஞ்சு ஒரே குளம். கோவில் குளங்கள் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இந்த விவசாயத்துக்கு பயன்படுற குளங்கள், ஏரிகள் இதெல்லாம் வந்து ஓல்டு சிட்டியில் கிடையாது. ஒரு முதல்ல பேசினவர் சொன்னார், வள்ளுவர் கோட்டமே ஒரு குளத்தில் தான் கட்டியிருக்கிறாங்க. அது வந்து அந்த காலத்தில் லாங் டேங்க்னு ஒன்று சொல்லுவாங்க, ரொம்ப பெருசாக இருந்தது. அதுதான் வந்து இந்த ராஜா பனகல்னு சொல்லி அவர் என்ன சொன்னாராம், நமக்கு தங்கிறதுக்கு இடம் இல்லை, இது எதுக்கு குளம் அப்படின்னு சொல்லி அந்த குளத்தை போட்டு ரொப்பி அதில் தான் அந்த டி நகர், இன்றைக்கி நம்ம பார்க்குற டி நகர் வந்து ஒரு குளத்துல தான் உருவாகிருக்கு. அதே மாதிரி வள்ளுவர் கோட்டம், வள்ளுவர் வந்து வான் சிறப்புன்னு சொல்லி அருமையாக 10 குறள் சொன்ன ஒரு திருவள்ளுவருக்கு ஒரு நினைவு மண்டபம் எங்கடா கட்டுறோம்னா ஒரு குளத்தை தூத்துட்டு கட்டுறோம். என்ன கொடுமை பாருங்க. இன்னும் அந்த ரோடு பேர் என்ன, டேங்க் பண்ட் ரோடு தான். நீங்கள் அந்த லயோலா காலேஜ் ரோடு பார்த்தீங்கன்னா அதுக்கு டேங்க் பண்ட் ரோடுன்னு பேர். மேற்கு மாம்பலத்தில் லேக் வியூ ரோடுன்னு இருக்குது. லேக் எங்கே இருக்குது தெரியாது யாருக்கும். இந்த மாதிரி பல உதாரணங்கள் கொடுக்கலாம். ஸோ ஆனால் அது போனது போச்சு, ஒன்றும் பண்ண முடியாது. அட்லீஸ்ட் இந்த எக்ஸ்டெண்டட் ஏரியாவில் இருக்கிற குளங்களையாவது நம்ம சீர்படுத்தி பழைய நிலைமைக்கு கொண்டு வரணும். நிறைய இருக்குது. கொரட்டூர் இருக்குது, வில்லிவாக்கம் டேங்க் இருக்குது, அம்பத்தூர் டேங்க் இருக்குது அந்த பக்கம், இந்த பக்கம் வந்து நாராயணபுரம் டேங்க் இருக்குது, கோவிலம்பாக்கம், நன்மங்கலம், நிறைய குளங்கள் இருக்குது. அவர் சார் கூட மண்மங்கலத்தில் வேலை பண்ணியிருக்கிறாரு. அட்லீஸ்ட் இந்த குளத்தையாவது நம்ம சீர் செஞ்சு அதை வந்து இப்போ ஏரிகளுக்கு விவசாயத்துக்கு பயன்படுத்த முடியாது, ஒத்துக்கிறேன். அட்லீஸ்ட் அதை ஒரு ரீசார்ஜ் பாண்டுன்னு சொல்லுவோம். அதாவது அதில் மழைநீரை நீங்கள் சேமிச்சிங்கன்னா அது பூமிக்குள்ளே ஊடுருவி போய் நிலத்தடி நீரை அதிகப்படுத்தும். அதுக்கு தான் ரீசார்ஜுன்னு சொல்கிறது. ஸோ ஒரு ரீசார்ஜ் பாண்டாவது யூஸ் பண்ணலாம். இதெல்லாம் தூர்வாரி பல வருடங்கள் ஆயிடுச்சு. அந்த பிட்டுக்கு மண் சுமந்த கதையெல்லாம் போச்சு. இப்போது அது என்ன பண்ணாங்க, இதுக்கு முக்கியமாக தவறு பண்ணது வந்து அந்த ஆங்கிலேய அரசு தான். அவங்க என்ன பண்ணாங்க, இது கிராமத்து மக்கள்கிட்ட தான் இருந்தது. இந்த ஏரிகளினுடைய பராமரிப்பு வந்து கிராம மக்கள்கிட்ட தான் இருக்கும். ஸோ வருஷா வருஷம் தூர் வாடுறதுன்னு ஒரு பழக்கம் இருக்கும். அந்த வண்டல்னு சொல்லுவாங்க. அதை அந்த வண்டலை எடுத்துகிட்டு போய் அவங்க நிலங்களில் போட்டுக்குவாங்க. ஸோ நல்ல எரு மாதிரி இருக்கும் அது, டாப் சாயில். ஒரு பக்கம் தூர் வாரின மாதிரியும் ஆகிடும், இன்னொரு பக்கம் உங்களுக்கு எருவும் கிடச்சிரும். இது ரெண்டுமே அந்த ஆங்கிலேய ஆட்சியில் அவங்களுக்கு பிடிக்கல. ஏன்னா மக்கள்கிட்ட பவர் இருக்கக்கூடாது, அப்புறம் நம்ம சொல்கிறத கேட்க மாட்டான் அப்படின்னு சொல்லி இந்த பிடபிள்யூடின்னு சொல்லி ஒரு டிபார்ட்மெண்ட்டை ஆரம்பித்தாங்க. ஆரம்பித்து இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டில் 39,000 ஏரிகள் இருக்கிறதா கணக்கு சொல்கிறாங்க. அந்த 39,000 ஏரிகளையும் இன்றைக்கி பிடபிள்யூடி தான் பராமரிக்கிறது. ஒரு சில டேங்க் பஞ்சாயத்து யூனியன் பராமரிக்கிறாங்க, இன்னும் சிலது வந்து பிடபிள்யூடி தான் பராமரிக்கிறாங்க. ஸோ ஆஸ் அ ரிசல்ட் இது தூர்வாரி பல வருஷங்கள் ஆகிடுது. ஒரு ஏரியில் தூர் வாடுறதுன்றது ரொம்ப முக்கியமான ஒரு சமாச்சாரம். இந்த தூர் வாரலைன்னா என்ன ஆகிடும்னு பாருங்கள், அந்த எஃபெக்டிவ் வால்யூம் குறைஞ்சிட்டே வரும். அதனால் கொஞ்சம் மழை பெஞ்ச உடனே அது ஓவர்ஃப்ளோ ஆக ஆரம்பிச்சிடுது. ஆரம்பித்து அதை என்ன பண்ணுறாங்க, செம்பரம்பாக்கத்தில் கொண்டு போய் ஏரியை திறந்து அடையாறு ரிவரில் விட்டு சிட்டியே வெள்ளக்காடாக மாறிடுச்சு, உங்களுக்குலாம் தெரியும். ஸோ இதெல்லாம் நிறைய பண்ணணும். இதில் இன்னொரு விஷயம், இப்போ ஒரு ஏரி இருக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த ஏரியை சுற்றி நம்ம கிணறுகள் அமைச்சா ஏரி தண்ணி அந்த கிணத்து மூலமாக நம்ம எடுக்கலாம். இது ரொம்ப முக்கியமான ஒரு சமாச்சாரம். அந்த காலத்திலே பார்த்தீங்கன்னா விவசாய கிணறுகள் வந்து ஏரிகள் பக்கத்தில் இருக்கும். அதுக்கு ஆங்கிலத்தில் சீப்பேஜ் வாட்டர்னு சொல்லுவோம். அந்த மாதிரியானது போட்டு தண்ணி உபயோகப்படுத்தி நம்ம தண்ணி கஷ்டத்தை ஓரளவுக்கு போக்கலாம். இப்போ பாருங்கள், போன வருஷம் நாராயணபுரம் ஏரி ஏதோ உடச்சுன்னு எடுத்து, அதனால தான் அந்த 100 ஃபீட் ரோடு ஃப்ளட் ஆச்சு அப்படின்னு சொன்னாங்க. அந்த நாராயணபுரம் ஏரி பக்கத்துலேயே ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு இருக்குது. ஒரு A to B hotel கூட இருக்கும் கீழே. அங்கே போய் நான் சொன்னேன், நீங்கள் கிணறு போட்டுக்குங்க, அவங்க டேங்கரில் தண்ணி வாங்கிட்டு இருக்காங்க தினம். நான் சொன்னேன், நீங்கள் கிணறு போட்டுக்குங்க, உங்களுக்கு இந்த நாராயணபுரம் ஏரி கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் கேட்கல. ஏன்னா அவங்களாம் ரொம்ப படித்தவங்க, அதனால் நம்ம சொல்கிறதெல்லாம் கேட்க மாட்டாங்க. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் உங்கள்கிட்ட சொல்ல ஆசைப்படுறேன். நம்ம நிலத்தடி நீரே 2 லேயரில் கிடைக்கிது. இதை பிரிக்கிறது கடின பாறை. இந்த கடின பாறைக்கு மேலே ஒரு ஊற்று இருக்குது. இது ஆங்கிலத்தில் ஷாலோ அக்விஃபர்னு சொல்லுவோம், ஷாலோ கிரவுண்ட் வாட்டர் சோர்ஸ்னு சொல்லலாம். அந்த கடின பாறைக்குள்ளே ஒரு ஊற்று இருக்குது. இப்போ நம்ம தாத்தா பாட்டிலாம் என்ன பண்ணாங்க, கிணறு போட்டு மேல் ஊற்று தான் எடுத்தாங்க. அந்த மேல் ஊற்று தான் சஸ்டைனபிள் சோர்ஸ். நம்ம பண்ணுற மழைநீர் சேமிப்பெல்லாம் அந்த மேல் ஊற்று தான் அதிகரிக்கும். ஏன்னா பாறையில் தண்ணி இறங்காது. பட்டு நம்ம என்ன பண்ணோம், ரொம்ப கெட்டிக்காரன்னு நினச்சிட்டு கிணறுகளெல்லாம் மூடிட்டு வரோம். அது ரொம்ப பெரிய தவறான ஒரு செயல். மூடிட்டு போர்வெல் போடுறோம். நான் போர்வெலுக்கு அகெயின்ஸ்டாக பேசலை, ஆனால் கிணத்தை ஏன் நம்ம அவமதிக்கிறோம், கிணத்தை ஏன் நம்ம இக்னோர் பண்ணுறோம்? நான் எங்கே போனாலும் கிணறு இருக்கான்னு பார்ப்பேன். இந்த பில்டிங்க்கு வந்தேன், பின்னாடி அப்படியே போய் நடந்து போய் பார்த்தேன், அங்கே ஒரு கிணறு இருக்குது பின்னாடி. ஸோ யாரோ சொன்ன மாதிரி எதிர்காலத்தில் பசங்களுக்கு கிணறுனா என்னன்னு கேட்குற அளவுக்கு ஆகிடுது. ஸோ இப்போ நாங்கள் எங்கள் மழை இல்லத்தில் இந்த மாதிரி ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்திட்டு வரோம். தயவு செஞ்சு கிணறு போடுங்க. கிணத்து தண்ணி போர்வெல் தண்ணியை விட பெட்டராக இருக்கும் ஒன்று. ரெண்டாவது, பம்பிங் காஸ்ட் குறையும். ஏன்னா மேலேருந்து தான் எடுக்கிறீங்க. 200 அடி 300 அடி போர்வெல்லேருந்து எடுக்கிறத விட மேலே ஊற்றி எடுத்திருந்தா எலக்ட்ரிசிட்டி குறையும். முன்ன மாதிரி கிணத்துக்கு பேரப்பெட் இருக்கும்னு நினச்சிக்காதீங்க. ரொம்ப பேர் என்ன சொல்லுவாங்க என்கிட்ட, சார் எங்கள் வீட்டில் இடமே இல்லை சார், எங்கே போடுவீங்க கிணறு, கார்லாம் சுற்றி சுற்றி வரணும் அப்படின்னு. நான் சொல்லுவேன், கிணறை தரமட்டத்தோடு ஆக்கிடுவோம்.
செவுரெலாம் தேவையில்லை. எவன் இந்த காலத்தில் ராட்டினத்தில் தண்ணி எடுக்கிறான்? யாரும் கிடையாது. அது எடுக்கச்சு தான் அந்த பேரப்பெட் தேவை. இப்போ தரமட்டத்தோடு ஆக்கிடுவோம். நீங்கள் ஒரு மூடியை திறந்து பார்த்தா தான் உங்களுக்கு கீழே கிணறு இருக்கிறதே தெரியும். நீ அது மேலே காரை ஓட்டு, ஏரோப்ளேனை ஓட்டு, ஏரோப்ளேனை நிறுத்து, என்ன வேணால் பண்ணு அப்படின்னு சொன்ன உடனே தான் அவங்களுக்கு உரைக்குது. ஓஹோ. அது மாதிரி பல இடங்களில் போட்டு பல அடுக்குமாடி குடியிருப்புகளில் நன்மைகள் ஏற்பட்டிருக்கிறது. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னொரு முக்கியமான விஷயம் இந்த கிணத்தை பற்றி சொல்லணும்னா, இப்போ கடைசியாக அதை சொல்லி முடிச்சுடுறேன். 2000 வருஷத்துக்கு அப்புறம் சென்னைக்கு 4 வெள்ளம் வந்தது. ஒன்று 2005 வந்தது, ஒன்று 2015 வந்தது, 2021 ஒன்று வந்தது, 2023 ஒன்று வந்தது. இதில் முதல் 2 வெள்ளம், இந்த 5ல் வந்ததும் 15ல் வந்ததும் வேறு விதமான வெள்ளம். அது செம்பரம்பாக்கம் ஏரி திறந்து விட்டதுனால சிட்டி ஃப்ளட் ஆச்சு. ஆனால் 2021லையும் 2023லையும் வந்த வெள்ளம், ஏன்னா நம்ம முதலமைச்சர் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்தார். செம்பரம்பாக்கம் ஏரியா அதிகமாக திறக்கக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் திறக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் பிடபிள்யூடிக்கு அட்வைஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தான் திறந்தாங்க. ஆனாலும் வெள்ளம் வந்தது. எப்படி வந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம நிலத்தடி நீரே நம்மளை வெள்ளத்துக்கு ஆளாக்கிடுது. இது யாரும் நீங்கள்லாம் நம்ப மாட்டீங்க. எந்த கிணறு வேணால் எட்டி பாருங்கள், சிட்டியில் 7 அடி 8 அடி 10 அடியில் தண்ணி இருக்குது. இப்போவே இப்படி இருக்குது. இன்னும் நமக்கு பருவமழை வரவே இல்லை, அக்டோபரில் தான் பருவமழை. பாருங்கள், திருப்பி இந்த வருஷமும் வெள்ளம் வரப்போகுது. அந்த வெள்ளம் செம்பரம்பாக்கத்தினால வரல, நம்ம நிலத்தடி நீர்லேருந்து தான் வருது. இதுக்கு காரணம் அதையும் சொல்லிடுறேன். இப்போ மெட்ரோ வாட்டர் சப்ளை நல்லா இம்ப்ரூவ் ஆகிடுது ஓரளவுக்கு. முன்னெல்லாம் காற்று தான் வரும், இப்போ தண்ணி வருது மெட்ரோ வாட்டரில். அதனால் என்ன பண்ணுறாங்க மக்கள், அதிகமாக மெட்ரோ வாட்டரை உபயோகப்படுத்துகிறாங்க, நிலத்தடி நீரை அதிகமாக உபயோகப்படுத்துறதில்ல. அதனால் அந்த மேல் ஊற்று அப்படியே இருக்குது. ஸோ இதில் இன்னும் கேட்டிங்கன்னா, நிறைய இந்த பேஸ்மெண்ட்டில் கார் பார்க்லாம் போடுறாங்க, அதெல்லாம் ஃபுல்லாக தண்ணி, கார்லாம் அப்படியே முதக்குது பேஸ்மெண்ட்டில். ஸோ இதுக்கு ஒரே தீர்வு இந்த 2021-23 வெள்ளத்துக்கு கிணறு போடணும். கிணறு போட்டு மேல் ஊற்றை எடுக்க எடுக்க தான் இந்த வெள்ள அபாயம் குறையும். இல்லைன்னா குறையவே குறையாது. நாங்கள் எங்கள் அடுக்குமாடி குடியிருப்பில் அப்படி தான் ஆச்சு. எங்கள் லிஃப்ட்டில் ரூமுக்குள்ளெல்லாம் தண்ணி வந்துருச்சு, லிஃப்ட்டு பேலெல்லாம். எவ்வளோ 1 லட்சம் ரூபா கொடுத்து பம்ப் பண்ணோம், அப்படி வந்துகிட்டே இருக்குது அதுலேருந்து.
ஏன்னா கிணறு ஆயிடுது அது. சில பேர் வீட்டில் டிராயிங் ரூம்லேருந்தே தண்ணி வர ஆரம்பிச்சிடுது. இல்லை டிராயிங் ரூமே கிணறு ஆயிடுது. ஸோ கிணத்துல எட்டி பார்த்தீங்கன்னா தரமட்டத்துக்கு இருக்குது தண்ணி. ஸோ அதனால் கிணறு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை நீங்கள்லாம் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். இந்த வாய்ப்பு கொடுத்த உங்களுக்கு நன்றி, வணக்கம்.